வெங்காடு ஊராட்சியில் நடைபெற்ற திருமண வரவேற்பு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்திய வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் பல்வேறு மக்கள் பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் வெங்காடு ஊராட்சியில் நடைபெற்ற பல்வேறு திருமண வரவேற்பு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பரிசும் வழங்கினார். மேலும் தொடர் மக்கள் பணியாற்றி வரும் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தொடர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.